அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம். எழுத்தாளர் யுவன் சந்திரசேகர் தொகுத்திருக்கிற ஜென் கவிதைகளின் தொகுப்பாக வெளிவந்திருக்கிற பெயரற்ற யாத்ரீகன் அப்படிங்கிற கவிதை தொகுப்பை ஏற்கனவே பார்த்துருந்தோம். அந்த கவிதை தொகுப்புல 5 பிரிவுகளாக பிரித்து வச்சிருக்காங்க. முதல் பிரிவில் இருந்த தனிமை அப்படிங்கிற கவிதையில ஒரு 3 கவிதையை பார்த்துருந்தோம். இப்போ அடுத்த பிரிவில் இருக்கக்கூடிய ஒரு 3 கவிதையை பார்ப்போம். எதிரொலியின் சத்தத்தை பேசுவது யாராம்? எதிரொலியின் சத்தத்தை யார் பேசுறா அப்படின்னு கேட்குறாங்க. கண்ணாடியின் பிம்பத்தை தீட்டுவது யாராம்? கண்ணாடியில தெரிகிற பிம்பத்தை தீட்டுவது யார்? கனவில் மூக்கு கண்ணாடி இருப்பது எங்கே? எங்குமே இல்லை. மனதின் இயல்புதான் எல்லாம் அப்படின்னு ஒரு கவிதை. இந்த கவிதை வந்து 8ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்டிருக்கு. ஜப்பான் கவிதை. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அடுத்த கவிதையை பார்ப்போம். கனவின் பாதைகளை இரவில் தொடர்ந்து எந்த வழியாய் வந்தாய்? மலை வெளியில் உறைபனி இன்னமும் கனகனத்திருக்கும் போது அப்படின்னு ஒரு கவிதை. இந்த கவிதை என்ன சொல்லுது அப்படின்னா, இரவுல எப்படி இந்த கனவின் பாதையில பிடிச்சி இங்க வந்த, இந்த மலை வெளியில வந்து உறைபனி இவ்வளவு கனகனத்துட்டு இருக்கும்போது, இவ்வளவு குளிர்ல இவ்வளவு நடுக்கத்துல எப்படி நீங்க வந்த அப்படிங்கிற மாதிரியான கேட்குற கவிதை. நல்ல கவிதையா இருக்கு, வாசிச்சு பாருங்க. இது ஒரு பாஷோட கவிதை. நேற்றிரவும் அல்ல இன்று காலையும் அல்ல பூசணி பூக்கள் மலர்ந்தது அப்படின்னு கவிதை. அந்த பூசணி பூவின் மலர்தலை யாருமே பார்த்ததில்லை அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதை பாசோ ஒரு கவிதையாக எழுதியிருக்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. எப்பன்னே தெரியல பூக்கள் மலர்ந்துருச்சு. அதுபோல இதை நிறைய இடங்களோட பொருத்தி பார்த்துக்கலாம். எப்ப எப்படின்னு தெரியல உண்மையில் காதல மலர்ந்தது அப்படிங்கிறதோட கனெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். பூசணி பூவின் மலர்தல் போல யாருக்கும் தெரியாமல் மனதுக்குள் மலர்ந்து விட்டாய் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன். அதுபோல வந்து நேற்றிரவும் அல்ல இன்று காலையும் அல்ல பூசணி பூக்கள் மலர்ந்தது அப்படிங்கிற கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த கவிதை தொகுப்புல இருக்கக்கூடிய அடுத்த பகுதி, மூன்றாம் பகுதியான பொது அப்படிங்கிற பகுதியை அடுத்த காணொலியில் பார்ப்போம். வணக்கம்.